சில நேரங்கள் நேரமே வாழ்க்கையை மாற்றும். ஆம், SMTS jewellery சுவிட்சர்லாந்தில் தமிழர்களுக்காக முதன்முறையாக வழங்கும் சீட்டிழுப்பு. ராடோ மற்றும் ரோலெக்ஸ் வெற்றியாளராகி உங்கள் வாழ்க்கையில் நேரத்தை மட்டுமல்ல ஸ்டைலையே மாற்றுங்கள். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு.
Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்களை மற்றும் ஒரு சிறப்பு செய்தி பகுதியினூடாக சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சியா இருக்கு. இன்றைய நாளையும் வந்து பார்த்தோம்னு சொன்னா மிக முக்கியமானதான் இந்த எபிசோடும். அதனால் ஸ்கிப் பண்ணா video பார்க்கறதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். உலகளவில் வந்து சுவிட்சர்லாந்து இப்போது ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கிறது ஒரு விஷயத்தால் அப்படின்னு சொன்னா எதுன்னு தெரியுமா? தெரியல. அதனால இந்த விஷயத்தை தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னா தொடர்ந்து எங்களோட இணைஞ்சு கொள்ளுங்க. வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு உலக நிதி சந்தையில தான் சுவிட்சர்லாந்து சம்பந்தமா பேசப்படுது. அதை பத்தி தான் பார்க்க போகிறோம். அதாவது நிதி சந்தை அப்படின்னு சொன்னதுமே சுவிஸ் பிராங்க் சம்பந்தமான செய்தி தான் இப்போது எங்களுக்கு கிடைச்சிருக்கிறது. யூரோவையும் ஏன் டொலரையும் முந்தி சுவிஸ் பிராங்க் வந்து தன்னுடைய வலிமையை உலகளவில் நிரூபிச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் நடக்குது, இதனால யாருக்கு லாபம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஒரு நாணயம் வந்து உலகினுடைய ரெண்டு பெரிய நாணயங்களை வந்து ஒரே நேரத்துல முந்தினா அது சாதாரணமான விஷயமா இருக்குமா? அதுதான் சொல்ல போறோம். ஜனவரி 26ஆம் தேதியோட முடிந்த வாரத்தில் எடுத்துக்கிட்டா சுவிஸ் பிராங்க் வந்து உலக சந்தையில மீண்டும் கவனத்தினுடைய மையப்புள்ளியாகவே மாறி இருக்கு. யூரோவுக்கு எதிராக பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பிராங்க் வந்து 0.9167 என்ற நிலையெட்டி இருக்கு. இது கடந்த 10 வருஷத்துல இல்லாத அளவுக்கு உயர்ந்த மதிப்பை பார்க்கப்படுது. அதே நேரத்தில் அமெரிக்க டாலருக்கு எதிராகவும் பிராங்க் வந்து வலுப்பெற்றிருக்கு. அதாவது 0.7660 என்ற புதிய உச்சத்தை பதிவு செஞ்சிருக்கிறதும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியிருக்கு. அதாவது இப்போதைய நிலவரப்படி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு சுவிஸ் பிராங்க் வந்து 1.09 யூரோவுக்கு சமனா இருக்கிறதோட ஒரு சுவிஸ் பிராங்க் வந்து 1.30 அமெரிக்க டாலருக்கும் நிகரான வலிமையோடு இருக்கு. என்னதான் இருந்தாலும் இது சம்பந்தமா பொருளாதார நிபுணர்கள் வந்து ஆச்சரியப்படலை. ஏன்னு தெரியுமா? இந்த உயர்வை வந்து அவங்க 2026 எப்படியும் பிராங்க் வந்து மதிப்பு உயர்ந்துரும்னு ஏற்கனவே கணிச்சிட்டாங்க. அதனால அவங்க எதிர்பார்த்த ஒண்ணுதான் நடந்திருக்கிறதால அவங்களுக்கு ஆச்சரியம் கிடையாதான். அப்படின்னா ஒரு கேள்வி ஒன்று இருக்கு, ஏன் சுவிஸ் பிராங்க் மாத்திரம் இவ்வளவு நிலைச்சிருக்கு எல்லாத்தையும் தாண்டி அப்படின்னு கேட்கலாம் இல்லையா? மனசுக்குள்ள இருக்கிற கேள்விதான். பதில் இப்போ வருது பாருங்க. இந்த கேள்விக்கு வந்து நேரடி விளக்கம் தாரது சுவிட்சர்லாந்தினுடைய பணவியல் கொள்கையை நிர்ணயிக்கக்கூடிய ஒன்னே ஒன்று இருக்கு, SNB, அதாவது சுவிஸ் நேஷனல் பேங்க். இதுதான் விளக்கத்தை தருது. அதாவது ரொம்பவே தெளிவான ஒரு விளக்கமா இருக்கு. அதாவது சிறுதுளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்ற மாதிரி குறைந்த வட்டி வீதம் தான் எங்களுடைய பெரிய பலமே அப்படின்னு சொல்றாங்க. சுவிட்சர்லாந்துல வட்டி விகிதம் பல ஆண்டுகளாகவே பிற நாடுகளையும் தாண்டி ரொம்பவே குறைவா இருக்கு. இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? குறைஞ்ச பணவீக்கங்க. அதாவது இந்த பணத்தினுடைய வலிமை எப்போதுமே நிலையானதா இருக்கிறதால பாரம்பரியமாகவே அந்த குறைந்த வட்டி வந்து பேணப்பட்டு கொண்டிருக்கு. அதோட அரசியல் மற்றும் பொருளாதார நிலைத்தன்மையும் தொடர்ந்து ஸ்திரமா இருக்கிறதும் காரணமா சொல்றாங்க. 2008ஆம் ஆண்டு ஏற்பட்ட உலக நிதி நெருக்கடிக்கு அப்புறமா உலகினுடைய பல மத்திய வங்கிகள் வந்து வட்டி விகிதங்களை தீவிரமா குறைச்சாங்க. இதனால சுவிட்சர்லாந்துக்கு மற்ற நாடுகளுக்கும் இடையிலான வட்டி விகித வேறுபாடு குறைஞ்சதுன்னு சொல்லலாம். இதன் விளைவா தான் முதலீட்டாளர்களுக்கு சுவிஸ் பிராங்க் மேலும் ஈர்க்கக்கூடிய நாணயமாகவே மாறுச்சு. அதன் மூலமாகத்தான் இப்போது வரைக்கும் வலிமையான நாணயமாகவே தன்னை நிலை நிறுத்திக் கொண்டிருக்குன்னு சொல்லலாம். பாதுகாப்பான தங்குமிடம் என்ற நற்பெயர் இருக்கு. அதாவது SMD குறிப்பிடுற இன்னொரு முக்கிய காரணம் வந்து சுவிஸ் பிராங்கினுடைய சேஃப் ஹேவன் என்ற நற்பெயர் தானா. உலகளவில் நிச்சயமற்ற நிலை அதிகரிக்கிற காலங்கள்ல, அதாவது 2008ஆம் ஆண்டு உலக நிதி நெருக்கடி, அதனோட ஐரோப்பிய கடன் நெருக்கடி, இப்படியான சூழல்கள்ல வந்து முதலீட்டாளர்கள் என்ன பண்ணுவாங்க, ஆபத்தான நாணயங்களை விட்டுட்டு பாதுகாப்பானதா அவங்க எதை நினைக்கிறாங்களோ அந்த நாணயங்களை தேடுவாங்க. அந்த நேரத்துல சுவிஸ் பிராங்க் மீது தான் நம்பிக்கை அதிகரிச்சு அதன் மதிப்பு உயர்ந்தது. இப்போ என்ன கேள்வி, இதனால யாருக்கு லாபம் என்றதுதானே. வெளிநாடுகள்ல ஷாப்பிங் செய்யறவங்க எடுத்துக்கிட்டா, அதாவது சுவிஸ் வருமானம் பெறும் நுகர்வோருக்கு யூரோ மண்டல நாடுகள்ல பொருட்கள் வாங்குறது தொடர்ந்தும் நன்மை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா பிராங்க் வந்து வெளிநாடுகள்ல அதிக மதிப்பு இருக்கு, அதே பணத்துல அதிகம் வாங்கலாம் என்றுதான் ரொம்ப முக்கியமானது. ஆனா சுவிஸ் நுகர்வோர் அமைப்புகள் கூறுறது என்னன்னு தெரியுமா, உண்மையான சேமிப்பு மிக பெரிதாய் இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. அதனோடு சேர்த்து அமெரிக்கா போறீங்களா அப்படின்னா ஒரு நல்ல செய்தி உங்களுக்காக காத்திருக்கு. பிராங்க் டாலர் மாற்று விகிதம் மூலமா அமெரிக்காவுக்கு போகக்கூடிய பயணிகளுக்கு கணிசமான அளவு டாலர் உங்களுடைய கையில மிதக்குங்க. இதனால பயண செலவுகள் வந்து ஒப்பீட்டு அளவுல குறைய போகுது. யூரோவும் டாலரும் பலவீனமடையும் இந்த காலகட்டத்தில் சுவிஸ் பிராங்க் வந்து தன்னுடைய நிலைத்தன்மை, அதனோட நம்பகத்தன்மை, அதையும் தாண்டி பாதுகாப்பான நாணயம் என்ற அடையாளத்தை மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கு. இது உடனடி பொருளாதார அதிசயம் கிடையாது, நீண்ட கால கொள்கைகள் அதோட நிலைத்த பொருளாதாரத்தினுடைய விளைவுதான் இப்போ அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த வலுவான சுவிஸ் பிராங்க் இருக்கு இல்லையா, யாருக்கு எவ்வளவு பயன் தரும் என்றது அவங்களோட பயண திட்டங்கள்லையும் செலவழிக்கிற முறைகள்லையும் தாங்க இருக்கு. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.